நாம் இன்று கொசுக்களால் வரும் நோய்களை பற்றி பார்க்க போகிறோம். நாம் அனைவரும் கொசுதானே என்று அலட்சியமாக இருப்பதே வழக்கம். ஆனால் உண்மையில் இது கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். கொசுக்கள் சாதாரணமாக பறக்கும் பூச்சியை சேர்ந்தது. இதில் மூவாயிரத்தி எழுநூறு வகை கொசுக்கள் உள்ளது. இதில் சில கொசுக்களால் தான் ஆபத்து. இவை இரண்டு முதல் மூன்று வாரம் வரை உயிருடன் வாழும். கொசுக்களால் பரவும் நோய்கள் டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா, மஞ்சள் காய்ச்சல், ஜிகா வைரஸ், ஜப்பானிய மூளையழற்சி, நிணநீர் ஃபைலேரியாசிஸ். இதில் டெங்கு காய்ச்சல் என்பது ஏடிஎஸ் கொசுக்களால் பரவும் ஒரு வைரஸ் தொற்று நோயாகும். இந்த நோயால் கடுமையான தசை மற்றும் மூட்டு வலி வரும். கொசு கடித்து நான்கு முதல் ஏழு நாட்களுக்குள் காய்ச்சல் தொடங்கும். நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வரை கடுமையான காய்ச்சல் இருக்கும் மற்றும் கடுமையான தலைவலி, முதுகு, வயிற்று தொடங்கி கை கால்களிலும் முகத்திலும் பரவும் சிவப்பு சொறி இதன் அறிகுறிகள் ஆகும். பின்பு குமட்டல் மற்றும் வாந்தி, வயிற்றுப்போக்கும் வரும். மலேரியா. மலேரியா என்பது பிளாஸ்மோடியம் எனப்படும் ஒட்டுண்ணியால் ஏற்படும் உயிருக்கு ஆபத்தான கொசுக்களால் பரவும் இரத்த நோயாகும். இது அனோஃபிலிஸ் வகை கொசுவின் மூலம் மனிதனுக்கு பரவுகிறது. இதில் இரண்டு வகை உண்டு: சிக்கலற்ற மலேரியா, கடுமையான மலேரியா. இவை அறிகுறி: குளிர் அல்லது நடுக்கம் கொண்ட குளிர் உணர்வு, தலைவலி, காய்ச்சல் மற்றும் வாந்தி, வியர்வை, சோர்வு போன்றவற்றை இருக்கும். மக்கள் மலேரியா அதிகம் உள்ள பொதுவான இடங்களுக்கு செல்வதற்கு முன் அல்லது பயணத்தின் போது மலேரியா எதிர்ப்பு மருந்துகளையும் எடுத்துக்கொள்கிறார்கள். சிக்கன் குனியா காய்ச்சல் மற்றும் மூட்டு வலி ஆகியவை அறிகுறிகளாகும். சிக்கன் குனியா ஏடிஎஸ் கொசு கடிப்பதால் பரவுகிறது. இந்நோய் வைரஸால் வருகிறது. இந்த நோயை கண்டுபிடிக்க பிளட் டெஸ்ட் மட்டுமே முடியும். கொசு கடித்து நான்கு முதல் ஏழு நாட்களுக்கு பின் அறிகுறிகள் தோன்றும். நாம் வாழும் இந்த சூழ்நிலை கொசுக்களை வராமல் தடுக்க சில முயற்சிகளை கடைபிடிக்கலாம். வீட்டில் கற்பூரம் ஏற்றுதல் அல்லது வெப் வேப்ப எண்ணெய், லாவெண்டர் எண்ணெய் வற்றி விளக்கில் பயன்படுத்துவது, சாம்பிராணி காட்டலாம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை subscribe பண்ணி லைக் போடுங்க. நன்றி.